சுன்னாகம் குடிநீர் பிரச்சினையில் தனக்கு தனிப்பட்ட வகையில் பொறுப்பில்லை என வடமாகாண விவசாய அமைச்சர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். சுன்னாகம் குடிநீர் பிரச்சினை தொடர்பான இன்றைய வழக்கு விசாரணையின் போதே வடமாகாண விவசாய அமைச்சர் மல்லாகம் நீதவான் ஏ ஜோஸ்டன் முன்னிலையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினைக்கு வடமாகாண சபையை பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுன்னாகம் குடிநீர் பிரச்சினைக்கு மத்திய அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் என இன்றைய விசாரணையின் போது மத்திய சுற்றாடல் அதிகார சபை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. சுன்னாகம் குடிநீர் பிரச்சினை தொடர்பான வழக்கு விசாரணை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதிக்கு வழக்கு விசாரணையை ஒத்திவைக்க மல்லாகம் நீதவான் ஏ ஜூட்சன் உத்தரவிட்டுள்ளார். நீதிமன்ற பருவகால விடுமுறை என்பதால் நீதிமன்ற நீதவான் அறையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய வழக்கு விசாரணையின் போது பாதிக்கப்பட்டோர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சாந்தா அபிமன்யசிங்கம் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாத்தினர் நீதவான் முன்னிலையில் ஆஜராகினர். இதேவேளை பிரதிவாதிகள் சார்பில் வடமாகாண விவசாய அமைச்சர் பொன்னுத்துரை ஐங்கரநேசனும் அவரது சட்டத்தரணியும் ஆஜராகியிருந்தனர். சுன்னாகம் குடிநீர் பிரச்சினை தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த மார்ச் பதினேழாம் தேதி இடம்பெற்ற போது வடமாகாண விவசாய அமைச்சர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அதற்கு முன்னைய வழக்கு விசாரணையின் போது வடமாகாண விவசாய அமைச்சருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுன்னாகம் பகுதியில் உள்ள குடிநீர் கிணறுகளில் கழிவு எண்ணெய் கலந்துள்ளமை காரணமாக பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரிகளால் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுன்னாகம் கழிவு எண்ணெய் பற்றிய வழக்கு, அங்கே அமைச்சர் ஐங்கரநேசன் அவர்களும் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் இன்று அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்ட பொழுது தாங்கள் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது தொடர்பாக, தண்ணீர் பற்றிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது தொடர்பாக தனக்கு தனியே எவ்வித பொறுப்பும் இல்லை என்றும், குறிப்பாக அதற்கு மாகாண சபைதான் பொறுப்பு என்று சொல்லியும் கூறிக்கொண்டார். சுற்றாடல் அதிகார சபை ஓர் அறிக்கையை சமர்ப்பித்தது. அவர்களும் தாங்கள் இதற்கு பொறுப்பில்லை, இது மத்திய அரசாங்கம் தான் இதற்குரிய பொறுப்பு என்று சொல்லி சொன்னார்கள். மேலும் சமர்ப்பணங்கள் செய்ய முற்பட்ட வேளையில் சட்டத்தரணிகள் இந்த சமர்ப்பணங்களை அடுத்த தவணையில், அதாவது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு தவணையிடப்பட்டு அன்றைய தினம் சமர்ப்பணங்களை செய்யும்படி கௌரவ மாண்பு நீதிபதி ஏ ஜூட்சன் அவர்களால் தவணையிடப்பட்டது.